Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். தை அமாவாசையில் செய்யக்கூடாத தவறுகள் மற்றும் கட்டாயம் நாம் செய்ய வேண்டிய குலதெய்வ வழிபாடு என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். தை அமாவாசை முதல்ல எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அன்று முழுவதுமே நமக்கு அமாவாசை திதி அப்படிங்கிறது இருக்கின்றது. அமாவாசைகளே பெரிய அமாவாசை அப்படின்னு நம்ம ஒரு மூணு அமாவாசை சொல்லுவோம். புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை. இந்த மூன்று அமாவாசைகளும், அதாவது மற்ற அமாவாசைகளில் விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட இந்த மூன்று அமாவாசைகளில் விரதம் இருந்து முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுக்கும்போது நமக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கின்றது. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடாத தவறுகள், ஏன்னா இந்த ஒரு சில தவறுகள் நம்ம மறந்து செய்கிறதுனால முன்னோர்களின் கோபத்திற்கும் நம்ம ஒரு சில பாவத்திற்கும் ஆளாகுவோம். அதனாலவே இந்த தவறுகள் நம்ம செய்யக்கூடாது. அதில் முதல் தவறு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம தை அமாவாசை என்று எண்ணெய் வாங்கக்கூடாது. வீட்டுக்கு எண்ணெய் வாங்கக்கூடாது. நீங்கள் முத நாள் முத நாள் சனிக்கிழமை அப்படிங்கிறனால வாங்காதீங்க. அதற்கு முத நாள் வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமைகள்லேயே நீங்கள் எண்ணெய் வாங்கிருங்க. அதே போல் அமாவாசை என்று தலைக்கு எண்ணெய் வைத்து குளிக்கவும் கூடாது. இது சனி தோஷத்தை நமக்கு ஏற்படுத்தும். அதே போல் இந்த தை அமாவாசை அப்படின்னாலே நம்ம முதல் உரிமை நம்ம முன்னோர் வழிபாட்டிற்கு கொடுக்க வேண்டும். அதற்கு பிறகு தான் நம்ம குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடை செய்யணும். அடுத்து தான் நம்ம பூஜைகளே செய்யணும். அதற்கு முன்னாடி நம்ம எப்போதும் போல் காலைல எழுந்திரிச்சோடனே நம்ம இஷ்ட தெய்வ பூஜை, குலதெய்வ பூஜையெல்லாம் செய்யும்போது அதற்கு எந்த ஒரு பலனுமே இருக்காது. அதே போல் எந்த ஒரு மங்கள நாள் வந்தாலுமே, எந்த ஒரு நல்ல நாள் வந்தாலுமே நம்ம முதல்ல வாங்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா கல்லுப்பு, மஞ்சள், இது போன்ற மங்கள பொருட்கள் தான் நம்ம முதல்ல வாங்குவோம். ஆனால் தை அமாவாசை நாட்களில் இது போன்ற மங்கள பொருட்கள் நாம் எதுவும் வாங்கக்கூடாது. வாசலில் கோலம் போடக்கூடாது. கோலம் அப்படிங்கிறது ஒரு எந்திரத்திற்கு சமம். இதை தாண்டி முன்னோர்கள் நம் வீட்டிற்கு வர முடியாது. அதனால் நீங்கள் தை அமாவாசை என்று முன்னோர்களை வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாசலில் கோலம் போடாதீங்க. அதே போல் நம்ம ஒரு தர்ப்பணம் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா தர்ப்பணம் கொடுக்கும்போது கருப்பு இல்லையோ மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லி அடுத்தவர்களிடம் மறந்தும் கூட அடுத்தவங்கள்ட்ட என்கிட்ட நிறைய கருப்பு எள்ளு இருக்குங்க, இந்தாங்க இதை வச்சு தர்ப்பணம் கொடுங்கன்னு சொல்லி பக்கத்தில் உள்ளவங்க தாராளமாக கொடுப்பாங்க. ஆனால் அது போல் செய்யாதீங்க. இது போல் செய்வது உங்களுக்கு முன்னோர்களின் கோபத்திற்கு ஆளாகுவீர்கள். அதனால் எள்ளு எள்ளு மற்றும் அரிசியை ஒருபோதும் அடுத்தவர்களிடம் கடன் வாங்காதீர்கள். இந்த நாளில் கட்டாயம் மாமிசம் சாப்பிடுவதையும் தவிர்க்க வேண்டும். ஆண்கள் பெண்கள் முடிவெட்டக்கூடாது. ஆண்கள் முகசவரம் செய்வதையும் தவிர்ப்பது நல்லது. அதே போல் இந்த நாளில் நம்மக்கிட்ட யாராவது யாசகம் கேட்டு வந்தாங்க, உணவு தானம் கேட்குறாங்க அப்படின்னா உங்களால் முடிந்த உணவுகளை, உங்களால் முடிந்த தானங்களை செய்வது நல்லது. இந்த தை அமாவாசையில் மேலும் ஒரு சிறப்பு இருக்குது. அது என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இரண்டு நட்சத்திரங்கள் வருகின்றது. இதில் என்னங்க சிறப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூராட நட்சத்திரம் காலைல பதினொன்று முப்பத்தஞ்சு வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்? தர்ப்பணம் கொடுப்பவர்கள் தர்ப்பணம் கொடுப்பாங்க. அப்படி இந்த நேரங்களில் நம்ம தர்ப்பணம் கொடுக்கும்போது வாழ்க்கையில் நமக்கு மகிழ்ச்சியும் குடும்பத்தில் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் முழுமையாக பெற்றுத்தரும். பூராட நட்சத்திரம் அப்படிங்கிறது சுக்கிரனின் ஆதிக்கம் கொண்ட நட்சத்திரம். சுக்கிரன் சொத்துக்கள் மற்றும் சுகங்களின் அதிபதி. இந்த நாளில் நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது நம் வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் மற்றும் செல்வ செழிப்பு, லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். அதற்கு பிறகு, அதாவது பதினொன்று முப்பத்தஞ்சு வரைக்கும் நம்ம போய் தர்ப்பணம் கொடுப்போம். அதற்கு பிறகு என்ன செய்வோம்? மத்தியானம் முன்னோர்களோட படம் வச்சு படையல் போட்டு வணங்குவோம். இது செய்கிறதுனாலையும் அப்போ உத்ராட நட்சத்திரம் இருக்கும். உத்ராட நட்சத்திரம் சூரியனுக்கு உரிய நட்சத்திரம். முன்னோர்களின் ஆன்மாவை சாந்திப்படுத்தும். அதாவது நம்ம வீட்டில் படையல் போடும்போது நம்ம வீட்டுக்கு முன்னோர்கள் வரும்போது அந்த உணவை எடுத்து அவர்கள் சா சாந்தம் அடைவார்கள். அது மட்டும் இல்லை, முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். முன்னோர்களோட சாபங்கள் ஏதேனும் உங்கள் குடும்பத்துக்கே இருக்குது. ஒரு சில ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க முன்னோர்களோட சாபம் இருக்குது அப்படின்னு. அந்த சாப விமோச்சனம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. உத்ராட நட்சத்திரம் வெற்றியை குறிக்கும் ஒரு நட்சத்திரமாகும். இந்த நாளில் மாலை நேரத்தில் நம்ம குலதெய்வ வழிபாடு செய்வது தடைகள் நீங்கி வாழ்க்கையில் முன்னேற்றமும் வெற்றியையும் தரும். ஒரு சிலர் கேட்பாங்க, எங்கள் வீட்டில் தர்ப்பணம் கொடுக்குற வழக்கம் இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறது? எள்ளும் தண்ணீரும் இறைத்து முன்னோர்களை வழிபாடு செய்வது சிறப்பு. அதுவும் தை அமாவாசையில் அது போல் செய்வது சிறப்பு. உங்கள் குடும்ப முறைப்படி எங்களுக்கு அந்த பழக்கமே இல்லைங்க அப்படிங்கிறப்ப உங்கள் குடும்ப முறைப்படி முன்னோர்களின் படம் வைத்து முன்னோர்களின் படத்தை வடக்கு அல்லது கிழக்கு திசையில் வைப்பது ரொம்பவே நல்லது. அந்த முன்னோர்களோட படத்தை நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு அவர்களுக்கு துளசி மாலை சாற்றலாம். இல்லைங்க நாங்கள் வாசனை மலர்கள் மாலை தாங்க சாற்றுவோம், தாராளமாக செய்யலாம். துளசி மாலை சாற்றுவதும் நல்லது தான். சாற்றி சைவ படையல் வைத்து காகத்திற்கு உணவு வைத்து அதற்கு பிறகு நீங்கள் அனைவருமே சாப்பிட்லாம். எந்த ஒரு ஆண் மகனுக்கு தன்னோட பெற்றோர்கள் இல்லையோ அவர்கள் கட்டாயம் தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. இல்லை பழக்கம் இல்லாதவர்கள் அன்று காலையிலிருந்து உபவாசம் இருந்து முன்னோர்களை வழிபாடு செய்து காகத்திற்கு உணவு வைத்த பிறகு உணவு எடுத்துக்கொள்வது நல்லது. அதே போல் சுமங்கலி பெண்கள் ஒருபோதும் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. எங்களோட அப்பா அம்மாவுக்கு நாங்கள் என்னங்க பண்ணுறது? இப்போ ஒரு சுமங்கலி பெண்கள் இருக்காங்க, அவங்களோட தாய் தந்தையரோ இல்லை தாத்தா பாட்டிக்கோ இவங்க ஏதாவது செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா சிவாலயம் சென்று அங்கே ஒரு அகன்ற தீபம், அதாவது எப்போதுமே சின்ன அகல் விளக்கு தான் இருக்கும், அது அல்லாது கொஞ்சம் பெரிய அகல் விளக்கு வாங்கி நல்ல நல்லெண்ணெயில் பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். அல்லது சிவாலயங்களுக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு கால் லிட்டரோ இல்லை நூறு நல்லெண்ணெய் வாங்கினாலும் சரி, வாங்கி அந்த கோவிலுக்கு தானமாக கொடுக்கும்போது அந்த சிவனிடம் மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். அப்பா, என்னுடைய முன்னோர்களுக்கு நான் என்னால் எதுவும் செய்ய முடியல, நீங்கள் செய்யுங்க அப்படிங்கிறப்ப அந்த முன்னோர்களுக்கு என்ன தேவையோ அதை கட்டாயம் சிவபெருமான் படியளப்பார்.
இப்போ முன்னோர் வழிபாடெல்லாம் முடிச்சாச்சுங்க. இப்போ குலதெய்வ வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை நேரத்தில் கட்டாயம் வாசல் தெளித்து கோலம் போட வேண்டும். நிலைவாசலில் கொஞ்சம் லைட்டாக தண்ணி வச்சு தொடச்சி அதில் மஞ்சள் தடவி அதுலேயும் கோலம் போட்டு இரண்டு பக்கம் நிலைவாசலை விளக்கேற்றி உங்கள் குலதெய்வ விளக்கேற்றி குலதெய்வத்திற்கு வாசனை மலர்கள் சாற்றி உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு சின்ன நெய்வேத்தியம் வைத்து நீங்கள் குலதெய்வத்தை தாராளமாக வழிபாடு செய்யலாம். ஆனால் அன்று குலதெய்வத்தை நம்ம விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யும் போது இந்த ஒரு மந்திரத்தை சொல்ல மறக்காதீர்கள். எங்கள் குலதெய்வமே எங்கள் குடும்பத்தை காத்து அருள வேண்டும் என மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வாசகத்தை உங்களால் முடிந்த அளவுக்கு உங்கள் குலதெய்வ படத்துக்கு முன்னாடி என் குலதெய்வமே எங்கள் குடும்பத்தை காத்தருள்க அப்படிங்கிற வாசகத்தை மட்டும் நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வரும்போது கண்டிப்பாக அந்த தெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக இருக்கும். இந்த நாள் ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் நீங்கள் கண்டிப்பாக முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்யும்போது குலதெய்வம் மற்றும் முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். இந்த இருவரின் ஆசீர்வாதம் எந்த குடும்பத்தில் நிறைவாக இருக்கின்றதோ அந்த குடும்பத்திற்கு சுபகாரிய தடைகள் வராது மற்றும் வம்சம் வாழையடி வாழையாக வளர்ந்து கொண்டே இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு சிவபெருமானை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா ஓம் நம சிவாய அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு குலதெய்வத்தை ரொம்பவே பிடிக்கும்னா ஓம் என் குலதெய்வம் துணை அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்கள் Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.